அது மட்டும் இல்லை, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நிறைய நீங்கள் பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ அல்லது ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு, தேடுதல் என்பது இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் இருக்கும். அந்த தேடுதல் உங்களுக்கு சக்ஸஸாக கொடுக்கும். இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் ராசி பலன் பார்த்துட்டு சும்மா கேட்டு போகிறத காட்டிலும் எந்தெந்த காலங்கள் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கோ அந்த காலங்களில் நம்ம பெரிய லெவலில் நம்மளை டெவலப் பண்ணுறது, அப்டேட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ காலங்கள் யாருக்காகவும் காத்திருக்கிறது இல்லை. ஸோ நல்ல காலங்கள் வரும்போது நம்ம நல்ல விஷயங்களை பயன்படுத்திக்கணும். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் இறைவனுடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்கிறதுனால எப்போ எல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் பிரச்சனை இருக்கோ அப்போல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தர் வருவாங்க. அதுவும் இந்த மாதம் உண்டு. அது இல்லாமல் இந்த மாதத்தில் எதிர்பாராத அடிக்கடி பயணம் அல்லது அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு.